வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ரோஸ் கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நான் இதுக்கு முதல்லயே ஒரு 7 இன்ச் கேக், 7 இன்ச் கேக்கை ரெடி பண்ணி வச்சுருக்கேன், வெனிலா கேக். இந்த வெனிலா கேக் எப்படி செய்யறதுன்ற ரெசிபி Akshu Samayal சேனலில் இருக்கும், நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது போக பட்டர் க்ரீமும் தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். இதோட ரெசிபியும் Akshu Samayal சேனலில் இருக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து நான் பிங்க் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு கலர் தான் பிங்க் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன், அந்த ரோஸ் நிறத்துக்கு மேட்ச் ஆகிற மாதிரி. இப்போ முதல்ல அந்த பட்டர் க்ரீமை அந்த கேக் ஃபுல்லாக சுற்றி நம்ம அப்ளை பண்ணிக்க போகிறோம். பேலட் நைஃப் நான் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் சாதா நைஃப் கூட யூஸ் பண்ணி நல்லா ஈவனாக ஒரு சின்ன தின் லேயராக அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சைடில் ஏதாவது சிந்தி இருந்ததுன்னா அதை லேசாக தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு பைப்பிங் பேக்கில் நான் இந்த க்ரீம் ஃபில் பண்ணியிருக்கேன். நான் வந்து 2D அப்படின்ற நாசல் டிப் யூஸ் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இதில் சிம்பிள் ப்ரொசீஜர் தான். இதை வந்து நம்ம லேசாக அமுக்கிட்டே அது அந்த பைப்பிங் வழியாக வெளியில் வரும்போது நம்ம வந்து அந்த பைப்பிங் பேக்கை ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டோம்னா இப்படி ரவுண்டாக ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் அழகாக வந்துடும். இதை தான் நம்ம கேக் ஃபுல்லாக வந்து பண்ண போகிறோம். முதல்ல மேல் டாப் லேயரை நான் பைப் பண்ண போகிறேன். பொதுவாக வந்து இந்த சைடெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டாப் பண்ணுவாங்க. பட் எனக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுனால நான் முதல்ல மேலே இருக்கிற லேயரை பண்ணுறேன். நான் ஏற்கனவே காமிச்ச மாதிரி ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிச்சு அந்த பைப்பிங் வழியா அந்த க்ரீம் வெளியில வரும்போதே அந்த பேக்கை கையில ஒரு சுத்து சுத்துங்க. சுத்தும் போது இப்படி ரவுண்டா வரும். வந்து ஸ்டார்ட் பண்ண இடத்துல இப்படி முடிச்சு எடுத்துருங்க. அப்போ ரவுண்டா ஒரு ஃப்ளவர் ஷேப்ல அழகா ஒரு ரோஸ் மாதிரி உங்களுக்கு தெரியும். கேக்ல வந்து அங்கேயும் இங்கேயுமா ஒரு ரோஸ் போட்டிங்கன்னா ஒரு நீட்டா வராது. அதனால முதல்ல ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிச்சு கரெக்டா அந்த வட்டத்தை முதல்ல முடிச்சுக்கோங்க. நான் இப்போ வெளி சுத்த ஆரம்பிச்சிருக்கேன். அதனால அந்த ஒரு லைன் கரெக்டா முடிகிற மாதிரி பண்ணீங்கன்னா நீட்டா இருக்கும், உங்களுக்கு வேலையும் கொஞ்சம் சிம்பிளா இருக்கும். இப்போ அந்த சுத்து முடிஞ்சிருச்சு. இப்போ நடுவுல ரெண்டாவது மிடில் லேயர் நான் ஸ்டார்ட் பண்றேன். அதே ப்ரொசீஜர் தான். நீங்க அந்த ரோஸ் மட்டும் பைப் பண்ண பழகிட்டீங்கன்னா அது வந்து ரொம்ப ஈஸியா உங்களுக்கு முடிஞ்சிரும். இப்போ ரெண்டாவது சுத்தும் சுத்தி முடிக்கும் போதே கேக் வந்து கிட்டத்தட்ட நிறைஞ்ச மாதிரி வந்துடும். நடுவுல வந்து ஒரே ஒரு ரோஸ் வச்சா போதும், அது வந்து கம்ப்ளீட்டா ஃபுல் ஆயிரும். அதை மட்டும் நான் கொஞ்சம் தூக்கலா பெரிய ரோஸா வைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் கேப் இல்லாம அந்த ரோஸ் வந்து வைங்க. அது தாண்டி உங்களுக்கு கேப் இந்த மாதிரி வந்துருச்சுன்னா லேசா இந்த மாதிரி ஃபில் பண்ணிருங்க. இப்போ டாப் லேயர் நல்லா முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சைட் லேயர் ஆரம்பிக்க போறோம். சைட்லையுமே கொஞ்சம் பெரிய ரோஸா இருந்தா ஒரே ரோஸ் வச்சா போதும். இது நம்ம மீடியம் சைஸ் ரோஸா வைக்கிறதுனால ரெண்டு லேயர் தேவைப்படும். மேல் லைன் ஒன்று, கீழ் லைன் ஒன்று. நான் முதல்ல மேல் லைனை வைக்கிறேன். இந்த க்ரீம் வந்து சிலப்போ நம்ம கை பட்டு பட்டு கொஞ்சம் வந்து இலக ஆரம்பிக்கும், இல்லை கொஞ்சம் வார்மான இடத்துல இருக்கிறீங்கன்னா அந்த வெண்ணெய் உருக ஆரம்பிக்கும். அந்த மாதிரிப்பட்ட டைம்ல நீங்க வந்து ஒரு 10-15 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னா க்ரீம் வந்து கொஞ்சம் கட்டியாயிரும். அப்போ பைப் பண்ண அழகா வரும். ஆனால் ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்னு வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னா அது வெண்ணெய் வந்து நல்லா இறுகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த பைப்பிங் நாசில் வழியா வராது, இறுகிடும். அதனால ஒரு 10 நிமிஷம் வச்சு அவசரத்துக்கு எடுங்க, கொஞ்சம் இறுகலா கிடைக்கும். முதல்ல மேல் லைனை முடிச்சோம், அடுத்தது கீழே இருந்த லைனையும் முடிச்சோம். இப்போ கேக் கம்ப்ளீட்டா ரோஸால கவர் ஆயிருச்சு. இப்போ ரோஸ் கேக் தயார். இது வந்து ரொம்ப சிம்பிளா ஐசிங் முடிஞ்சு, ஆனா அதே நேரம் ரொம்ப ஒரு லுக்காகவும் இருக்கும். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாரும் அசந்து போயிடுவாங்க அந்த லுக்கை பார்த்து. நன்றி.